எல்லோருக்கும் வணக்கம். அடித்து ஆட துவங்கிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஆட்டம் காணும் எடப்பாடி பழனிசாமி அணியினர் அப்படித்தான் சொல்லணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இன்று நடைபெறப் போகின்ற மாவட்ட கழக செயலர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய அந்த ஆலோசனை கூட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்ன என்பதை கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தெரிவிக்க இருக்கிறார் என்று சொல்லியிருந்தோம். அதே போல ரொம்ப முக்கியமான தகவல்களை கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. முதல் விஷயம், எடப்பாடி பழனிசாமியினர் என்ன சொன்னாங்க, ஓபிஎஸ் வந்து தனி கட்சி துவங்க போறாரு, அதிமுகவுக்கு அவருக்கு வந்து இனிமேல் எந்த ஒரு பந்தமும் கிடையாது என்று சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சொல்லிவிட்டாரு, நம்மளுடைய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், எனக்கு எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு பொழுதிலும் இமையளவு கூட தனி கட்சி தொடங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கிடையாது என்பதை மிக்க மிக தெளிவாக சொல்லிவிட்டார். அதற்கு பின்பு பூத் கமிட்டி அமைக்கக்கூடிய விஷயத்தை மிகவும் ஆழமாக சொல்லியிருக்கிறாங்க. பூத் கமிட்டி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது அரசியல் நன்றாக அரசியல் தெரிந்தவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன் அப்படின்னா கள அரசியல் வந்து பூத் கமிட்டியை வச்சுதான் கள அரசியலே வந்து கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு ஏரியாவிலும் பூத் கமிட்டி ஸ்ட்ராங்காக இருந்தாலே அங்கே நமக்கான வாக்குகளை, கணிசமான வாக்குகளை நம்ம வந்து பெற்று விடலாம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். மூன்றாவதாக சுற்றுப்பயணம், சூறாவளி சுற்றுப்பயணம், சும்மா சொல்ல முடியாது. சூறாவளி சுற்றுப்பயணத்தை கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். முதலாவதாக கோயம்புத்தூர் மண்ணிலிருந்து, அதாவது கொங்கு மண்ணிலிருந்து தன்னுடைய சூறாவளி சுற்றுப்பயணத்தை கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் துவங்குகிறார். ஒரு நாளைக்கு இரண்டு மாவட்டம் என்கின்ற வீதத்துல காலையில ஒரு மீட்டிங், சாயங்காலம் ஒரு மீட்டிங், அதாவது காலையில கோயம்புத்தூர்ல மீட்டிங்னா சாயங்காலம் திருப்பூர்ல மீட்டிங், இந்த மாதிரியாக அடுத்தடுத்த கட்ட அரசியல் பரபரப்புக்கு கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தயாராகிவிட்டார். இனி அரசியல் களம் கண்டிப்பாக சூடாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இருக்க தேவையில்லை. எடப்பாடி பழனிசாமியினர் பூத் கமிட்டி அமைக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பல நாளாக சொல்லிட்டு இருக்காரு. ஆனா களத்துல பூத் கமிட்டிக்கு அவருக்காக வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இதுவரை கிடைத்த பாடில்லை என்பதுதான் இன்று இன்று வரை இருக்கக்கூடிய கள நிலவரம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் நேரடியாக அரசியல் களத்திற்கு தயாராகிவிட்டார். தொண்டர் மீட்பு குழு, அதாவது தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்று சொல்லி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவையும் துவங்கிவிட்டார். இது போன்ற அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு இடியாக இருக்கிறது. விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில இயங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தலைமையில தான் கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தின் முதலமைச்சராக கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வருவதை ஒரு எடப்பாடி பழனிசாமி இல்ல, கோடி எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் தடுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி.